சளி தொந்தரவுக்கு தொண்டை வலிதான் தொடக்க அறிகுறியாக இருக்கும். அதிகாலையில் எழுந்ததும் வெதுவெதுப்பான உப்பு நீரில் வாய் கொப்பளிப்பது நல்லது. அது தொண்டையில் ஏற்படும் கரகரப்பு தன்மையை போக்கும், வலியையும் கட்டுப்படுத்தும், சளி பிரச்சனையிலிருந்து காக்கும். சளி இருமலுக்கான ஆரம்ப அறிகுறி தென்பட்டு விட்டால் சுடுநீரை குடிப்பதற்கு வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். கொதிக்கும் நீரில் சிறிதளவு சுக்குத்தூள், எலுமிச்சை சாறு, தேன் ஆகியவற்றை கலந்து பருகலாம். மார்புச்சளி தொந்தரவால் அவதிப்படுபவர்கள் தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து சூடாக்கி மார்பில் தடவி வரலாம். ஏலக்காய், சீரகத்தை தூளாக்கி அதனுடன் நெய் கலந்து காலையும் மாலையும் சாப்பிட்டு வரலாம். அது மார்புச்சளியை போக்க உதவும். குளிர்காலத்தில் லவங்கப்பட்டையை தவறாமல் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனுடன் இஞ்சியையும் சேர்த்து கொள்வதன் மூலம் சளி தொந்தரவிலிருந்து விடுபடலாம். காலை வேளையில் சூடான நீரில் லவங்கப்பட்டையை தூளாக்கி சேர்த்து அதனுடன் தேன் கலந்து பருகி வரலாம். அது தொண்டைக்கு இதமாக இருக்கும். ஏலக்காயை பொடித்து சுடுநீரில் கலந்து டீயாக தயாரித்து பரிமாறலாம். அது குளிர்கால நோய் தொற்றுகளிலிருந்து காக்கும், சோர்வான மனநிலையிலிருந்தும் மீள வைக்கும். இஞ்சியை இடித்து சாறு எடுத்து அதனுடன் சிறிதளவு தேன் கலந்து பருகி வருவதன் மூலம் மார்புச்சளிக்கு தீர்வு காணலாம். சாம்பார் வெங்காய சாறுடன் இஞ்சி சாறு தேன் கலந்து பருகி வருவதும் சளி தொந்தரவை போக்கும். ஜாதிக்காய்க்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் ஆற்றல் உண்டு. சூடான பாலில் சிறிதளவு தேன் சேர்த்து அதனுடன் ஜாதிக்காயையும் ஏலக்காயையும் பொடித்து போட்டு பருகலாம். இது குளிர்கால நோய்களை தடுக்கும். குளிர்காலத்தில் மஞ்சள் தூளை பாலில் கலந்து பருகி வருவது பல நோய் தொற்றுகளில் இருந்து உடல் நலனை பாதுகாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும். பூண்டை சூப்பாகவோ குழம்பில் சேர்த்தோ சாப்பிட்டு வரலாம். அது சளி இருமலை எளிதாக கட்டுப்படுத்திவிடும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.